அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார்.
லூக்கா ஐந்தாம் அதிகாரம் மூணாவது வசனம்.
அப்பொழுது அந்த படவுகளில் ஒன்றில் ஏறினார்.
ம்
அது சீமோனுடையதாய் இருந்தது.
அது சீமோனுடையதா இருந்தது. அதை கரையிலிருந்து சற்றே தள்ளும்படி அவனை கேட்டுக்கொண்டு அந்த படகில் உட்கார்ந்து ஜனங்களுக்கு போதகம் பண்ணினார். அந்த போதகத்தை சீமோன் பேதுரு கேட்டார். கேட்ட போதகத்தை இப்போ வாழ்க்கைக்கு கொண்டு வர்றாருங்க. இவ்வளவு போதிக்கிற அருள்நாதர் இயேசுடைய வார்த்தைக்கு வல்லமை உண்டு. நான் விசுவாசிப்பேன். இதுவரையும் கேட்ட போதகத்தை விசுவாசித்து ஆகிலும் கர்த்தாவே உமது வார்த்தையின்படியே வலையை போட சொல்லி கேட்ட போதகத்தை வாழ்க்கைக்கு கொண்டு வந்தார். அங்கே அற்புதம் நடந்தது. கேட்கிற வசனத்தை அப்படியே அபியாசப்படுத்துங்க, வாழ்க்கை கொண்டு வாருங்க, விசுவாசியுங்கள். நீங்க வெறுமையா போக மாட்டீங்க. உங்கள் தலைகளை அப்பா உயர்த்துவா. என்ன நடந்துச்சு பாத்தீங்களா? வலை கிழிந்து போகத்தக்கதாய் மிகுதியான மீன்களை பிடித்தார்கள். பேதுருவின் விசுவாசத்தை கர்த்தர் கண்டு ஆசீர்வதிக்க மிகுதியான மீன்களை பிடிக்க கர்த்தர் உதவி செய்தார். இந்த வெற்றிக்கு காரணமே அவருடைய அந்த விசுவாச வார்த்தைகள். ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படியே, அதுதான் வெற்றிக்கு காரணம். ராத்திரி முழுவதும் மீன் பிடிச்சாங்க, பிடிக்க முடியல. அதுதான் சீசன் அவங்களுக்கு. ராத்திரி தான் மீன் கிடைக்கும். ஆனால் அந்த சீசன்ல தோல்வி. இப்ப பகல்ல மீன் பிடி, அவுட் ஆஃப் சீசன். அது அவுட் ஆஃப் சீசன்ல தான் ரெண்டு படகு நிரம்ப. அப்படின்னா ஆண்டவருக்கு சீசனே கிடையாதுங்க. ராத்திரிலையும் ஆசீர்வதிப்பார், பகலிலும் ஆசீர்வதிப்பார், வனாந்தரத்திலும் ஆசீர்வதிப்பார், வயல்வெளியிலும் ஆசீர்வதிப்பார், இரவிலும் ஆசீர்வதிப்பார், பகலிலும் ஆசீர்வதிப்பார். அவுட் ஆஃப் சீசன்லையும் உன் பிசினஸ் கர்த்தர் கனம் பண்ணுவார், உங்க குடும்பத்தை கர்த்தர் கனம் பண்ணுவார். அவரால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை. இரவும் பகலும் அவருக்கு சரி. ஆகவே இதெல்லாம் அப்படி விசுவாசிங்க. இந்த பழைய பாரம்பரியம் கட்டுக்கதை இதெல்லாம் விட்டுருங்க. எனக்கு ஏழரை நாட்டு சனிங்க, ஆக அந்த தோசைங்க இந்த தோசைங்க அதுங்க இதுங்க எல்லாவற்றையும் குழி தோண்டி போதீங்க. போசிட்டு கர்த்தர் சொல்ற வார்த்தையை நம்புங்க. அவுட் ஆஃப் சீசனா இருந்தாலும் சரி, அற்புதம் அங்கே நடக்கும். ஆண்டவருக்கு சீசன் முக்கியம் அல்ல, டைம் முக்கியம் அல்ல, இடம் முக்கியம் அல்ல, காலம் முக்கியம் அல்ல. உங்கள் விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். உன் சுக வாழ்வு சீக்க துளிக்கும். ரெண்டு படகு அமிழ்த்தக்கதா கர்த்தர் நிரப்புவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.